ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது ஏதோ நினப்பில் இது என்ன அந்த விளக்கு அழுக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தொடச்சி பார்ப்பான். தொடச்சா உள்ளேருந்து சயங்கன்னு பூதம் வந்துடும். விளக்க தேய்ச்சா பூதம் வரும் அப்படிங்கிறது அந்த கதை. அந்த பூதம் வந்துட்டு நல்லா அது ஒரு பாட்டெல்லாம் பாடும். நான் யார் தெரியுமா, நான் தான் இந்த பூதம். அது தமிழ்லேயே இருக்குது அந்த படம், கண்டிப்பாக பாருங்கள், ப்ரைமில் இருக்குது, கண்டிப்பாக ரசிப்பீங்க. அதில் அந்த graphics எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அந்த விளக்கு தேய்க்க அந்த பூதம் வந்துட்டு நான் அதை பண்ணுவேன் தெரியுமா, இதை பண்ணுவேன் தெரியுமா, அப்படி பண்ணிவிடுவேன், இப்படி பண்ணுவேன், அது இதுன்னு எல்லாமே சொல்லும். சொன்ன உடனே இவ்வளோலாம் சொல்கிறேன், அப்போ உன்னால் என்னை வெளியே கூட்டு போக முடியுமா அப்படின்னு சொன்னோடனே, இது என்ன பிரமாதம், நான் 3 வரம் தான் தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கோம். உடனே சரின்னா அப்போ உன்னால் என்னை வெளியே கூட்டு போக முடியுமா அப்படின்னு கேட்பானா. கேட்டோடனே இது என்ன பிரமாதம், கூட்டு போறேனே அப்படின்னு சொல்லிட்டு டங்குன்னு தூக்கி கொண்டு போய் வெளியே விட்டுரும். விட்ட உடனே மிச்சம் 2 வாரம் என்னன்னு கேளு அப்படின்னு. மிச்சம் 2 வாரமா, நான் உன்கிட்ட வரம்லாம் கேட்கவே இல்லையா அப்படிமா இவன். என்னது வரம் கேட்கலையா, நீ இப்போதானே கேட்டேன்னு. நான் கூட்டு போக முடியுமான்னு தான் கேட்டேன், கூட்டு போன்னு நான் உன்கிட்ட சொல்லலையா அப்படின்னு. உடனே பூதம் கடுப்பாயிடும். இந்த பாரு,